இன்றைய வேத வசனம் ஏசாயா 41:13. உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஆமேன். நம் தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே என்று. ஏனெனில் அவர் நமக்கு துணையாக இருக்கிறார். நம் கர்த்தர் நமக்கு துணையாக இருக்கும்போது, இதோ உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவரும் வெட்கி லட்சையடைவார்கள். உன்னோடே வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமற் போவார்கள். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். உன்னோடே யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவார்கள் என்ற வார்த்தையின்படி, தேவன் நமக்கு துணையாக இருக்கும்போது நம்மீது எரிச்சலாகி நம்மோடு வழக்காடி நம்மை எதிர்ப்பவர்கள் வெட்கி லட்சையடைந்து நாசமாகி ஒன்றும் இல்லாமற் போவார்கள். எனவே தேவன் நமக்கு துணையாக இருப்பதினால் நாம் எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். எங்களுக்கு துணையாக இருக்கும் எங்கள் துணையாளரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.